Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல எனக்கு பாபா நிகழ்த்திய லீலை பத்தி நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் ரொம்ப அழகான கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. அதில் உண்மையாகவே ஒரு கமெண்ட் படிக்கும் பொழுது தான் எனக்கு ஒரு விஷயம் தோணித்து. ரொம்ப அழகாக ஒரு சாய் பக்தை கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபோட்டோ ஃப்ரேமோட ரேட் நீங்கள் பார்த்தீங்களாக்கா 225, அதை கூட்டினீங்கன்னா 9 வருது அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் எனக்கு அந்த விஷயம் தோணித்து. இன்னி வரைக்கும் இது நடந்து பல வருடங்கள் ஆனாலும் எனக்கு இன்னைக்கு தான் அந்த கமெண்ட் படிச்ச உடனே தான் எனக்கு புரிஞ்சுது. உண்மையாகவே வேற ஒருவர் மூலமாக தான் நம்மளுக்கு பல விஷயங்கள் பாபா உணர்த்துவார். அந்த மாதிரி நம்மளோட வியூவர்ஸ் மூலமாக எனக்கு பாபா உணர்த்திய விஷயம் போன எபிசோட்லேருந்து என்னன்னா, எந்த ஒரு விஷயமும் நவவித பக்தி அப்படின்றத நம்ம கடைபிடித்தால் நிச்சயமாக பாபா பண்ணுவார். உண்மையா நிறைய பேரு நிறைய பிரார்த்தனை அதுல கொடுத்திருந்தீங்க. கண்டிப்பாக உங்கள் அனைவருக்காகவும் ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு கஷ்டத்தோடு தான் நம்ம பாபாவோட சத்சங்கமாகட்டும், பாபாவோட ஆர்த்தி ஆகட்டும், பாபாவோட அஷ்டோத்திரம் ஆகட்டும், பாபாவோட ஸ்தவனமஞ்சரி ஆகட்டும், எல்லாமே ஒரு ஒரு பிரார்த்தனையோட தான் நம்ம படிக்கிறோம். காரணம் என்னன்னா, அவர்தான் நம்மளுடைய ஜெகத்குரு, நம்மளுடைய சத்குரு, நம்மளுடைய அம்மா, நம்மளுடைய அப்பா. இந்த உலகத்துல ஒரு பரம்பொருள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா பாபா மட்டுமே. அப்படி இருக்கும் பொழுது நம்ம எல்லாருக்கும் அடைக்கலம் பாபா. அவர்கிட்ட வேண்டி நீங்க நிறைய பேர் உங்களுடைய கோரிக்கை நீங்க கமெண்ட்ஸ்ல கொடுக்குறீங்க. ஒரு ஒரு நாளும் தினம் தினம் நான் ஸ்தவனமஞ்சரி பாராயணம் பண்ணுவேன். எனக்கு கூட இருக்கிறவங்க என்னுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு தெரியும் இந்த ஸ்தவனமஞ்சரின்றது it is very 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 close to my heart அப்படின்னு. தினம் அதை நான் பாராயணம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்க எல்லாருக்காகவும் நான் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்றேன். எல்லாருடைய கஷ்டங்களும் பாபா கண்டிப்பா தீர்த்து வைப்பார். நம்பிக்கை, அந்த பக்தி தான் ஒரே ஒரு காரணம். அந்த மாதிரி பாபா வாழ்ந்த காலத்தில் பல பல லீலைகள் நிகழ்த்தியிருக்கார். பாபா சமாதி ஆனதுக்கு அப்புறம் இன்னி வரைக்கும் இன்னும் வரப்போற காலங்களிலும் கண்டிப்பாக பாபா அவருடைய லீலைகள் நிகழ்த்திண்டே இருப்பார். அதுல சந்தேகமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி பாபாவோட சச்சரிதம் நிறைய பேர் படிப்போம். ஆனா சச்சரித்தால இல்லாத பல பல லீலைகள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அதனால என்னெல்லாம் முயற்சிகள் எடுக்க முடியுமோ நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு எபிசோட்ல நீங்க பார்க்க போற ஒரு லீலை ரொம்ப அழகான ஒரு லீலை. பாபா நம்மளுக்கு இது மூலமாக ஒரு உபதேசம், ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லணும். அது யாருக்கு நிகழ்ந்த லீலை அப்படின்னா, இன்னைக்கும் எப்படி ராமாயணம் அப்படிங்கிறது வந்து எல்லா உலக, அதாவது உலக மக்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆன்மீக பெருமக்கள் எல்லாருக்கும் ராமாயணம் அப்படின்றது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அந்த 7 காண்டங்கள் படிக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில பல பல விஷயங்கள் ராமர் புரிய வைப்பார். அந்த ராமாயணத்தை படித்தால் நிறைய விஷயங்கள் புரியும். அந்த மாதிரிதான் சாய் பக்தர்களுக்கு சாய் சச்சரித்தம் அப்படின்னா ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை படித்து அனுபவித்த பக்தர்களுக்கு மட்டுமே தெரியும் அந்த புத்தகம் எவ்வளவு ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படிங்கிறது. அந்த பொக்கிஷத்தை நம்மளுக்கு கொடுத்தவர் தாபோல்கர். அதாவது எல்லாருக்குமே தெரியும் ஹேமத் பந்த் அவரு தான். அவருடைய பேரு வந்து தாபோல்கர் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த தாபோல்கர் அப்படிங்கிறவருக்கு சம்பந்தப்பட்ட ஒருவருக்கு தான் இந்த லீலையை நிகழ்த்தினார் நம்ம பாபா. அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு பேர் ராமச்சந்திர ராமகிருஷ்ண சவந்த் அப்படிங்கிறது. இந்த சவந்த் யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா தாபோல்கரோட மாப்பிள்ளை, அதாவது சன் இன் லா அப்படின்னு சொல்றோம். இவருக்கு இவரோட முதல்ல இவரோட ஃபேமிலி பத்தி பார்ப்போம். அதாவது சவந்தோட ஃபேமிலி பத்தி பார்ப்போம். அவருடைய தாத்தா காலத்திலிருந்து எல்லாருமே பண்டரிநாதனுடைய பக்தர்கள். பாண்டுரங்கா பண்டரிநாதா விட்டலா விட்டலா விட்டலான்னு சதா சர்வ காலமும் விட்டலனோட நாமத்தையே சொல்லக்கூடிய ஒரு வம்சம். அப்போ சவந்தோட தாத்தாக்கு ஒரு வழக்கம், அடிக்கடி எப்பெல்லாம் முடியறதோ அப்பெல்லாம் பாண்டுரங்கன் நாமத்தை சொல்லுவார், எப்பெல்லாம் முடியறதோ பண்டரிபுரத்துக்கு போவார். ஆனா ஆஷாட ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பண்டரிநாதனை வணங்கக்கூடிய பக்தர்கள், சாய் பக்தர்கள் எல்லாருக்கும் இந்த பெருமாள், பொதுவா பெருமாள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு உகந்த நாள் ஆஷாட ஏகாதசி. அந்த ஆஷாட ஏகாதசி அன்னைக்கு தவறாம சவந்தோட தாத்தா பண்டரிபூருக்கு போயிடுவார். எதற்கு? பாண்டுரங்கனை தரிசனம் பண்றதுக்காக. அப்போ அவருடைய குழந்தை, அதாவது சவந்தோட அப்பா, அவர் எப்படி இருப்பார்? அப்பா எப்படி இருந்தாரோ அதே மாதிரிதான் குழந்தை இருப்பார். அதே மாதிரி அந்த சவந்தோட அப்பா என்ன பண்ணுவார், ஒரு ஒரு நாளும் பெருமாளோட நாமத்தையே சொல்லுவார். பெருமாள் சிவன் இந்த வேறுபாடே கிடையாது, எல்லாரோட நாமத்தையும் சொல்லுவார். அவரும் அதே மாதிரிதான் இந்த ஆஷாட ஏகாதசி அப்படின்னா பண்டரிபுரத்துக்கு போறது ஒரு வழக்கம். அவருடைய மகன் அவர்தான் இந்த ராமச்சந்திர ராமகிருஷ்ண சவந்த்.
தாத்தா காலத்திலேருந்து வரப்போற பக்தி, வந்துட்டு இருக்கிற பக்தி இவருக்கு இல்லாம இருக்குமா? அவ்வளவு பக்தி பாண்டுரங்கன் மேல. ஆனா நம்மளோட காலத்துல as we come down the generation என்ன ஆறுது, அந்த காலத்துல நம்மளுடைய மூதாதையர் காலத்துல பாருங்களேன், இந்த போன் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. டெலிகிராம் அனுப்புவாங்க, அது வரத்துக்கு நாட்கள் ஆகும், அது மூலமா தான் பேசிப்பாங்க. அது கொஞ்சம் நாட்கள் கழிச்சு என்னாச்சு, நம்மளுக்கு லேண்ட்லைன் அப்படின்னு வந்தது. அப்போ அந்த லேண்ட்லைன் மூலமாக பேசிப்போம். இப்ப ஜென்ரேஷன் கடந்து போக நம்மளுக்கு எப்படி இருக்கு இந்த மொபைல் போன்ஸ். அப்போ நம்மளுக்கு முன்னாடி காலத்துல normal mobile phones, basic model mobile phone வெறும் கீயோட இருந்தது. அப்புறம் என்னாச்சு, ஸ்மார்ட் போன்ஸ் அப்படின்னு வந்திருக்கு. இப்ப ஸ்மார்ட் வாட்சஸ் அப்படின்னு வந்தாச்சு. அப்போ ஒன்னொன்னு ஒன்னொன்னும் மேல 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 ஜென்ரேஷன் போக போக ஒரு ஒரு விஷயமும் மாறிண்டே இருக்கு. அந்த மாதிரி எப்படி இந்த காலத்துல வந்து பல பல டிஸ்ட்ராக்ஷன்ஸ், நம்ம வந்து வேற வேற, அதாவது ஒரு நிலையா நம்ம எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறோம். அப்போ அந்த மாதிரி சவந்த் அப்படின்றவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, குழந்தை பருவத்தில் அவ்வளவு பக்தி, ஆனால் இந்த போன்னால மட்டுமே டிஸ்ட்ராக்ஷன் கிடையாது, நிறைய விஷயங்கள்னால நம்மளுக்கு அது டைவர்சிஃபைடா பிரிஞ்சு போறது, நம்மளோட கவனம் அப்படின்றது பிரிஞ்சு போறது. அந்த மாதிரி சவந்துக்கு எப்படின்னா, அவருடைய படிப்பு நல்லா படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை, நல்லா படிச்சுட்டு இருக்கிறதுனால நிறைய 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 படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும், அந்த ஞானத்தை பெருக்கிட்டே போகணும் அப்படின்ற ஒரு ஆசையினால என்ன ஆயிடுத்து அப்படின்னா அவரு டைவர்சிஃபை ஆயிடுத்து. அதாவது பக்தி அப்படின்றது சதா சர்வ காலமும் இல்லாமல் சில சில நேரங்கள் மட்டுமே பன்றிநாதன் நினைக்கிறது. அப்புறம் நாள் கடந்து போக ஒரு நாளைக்கு ஒரு 3 முறை நினைத்தால் அது ஒரு நாளைக்கு ஒரு முறை அப்படின்னு ஆனது. அப்புறம் ஒரு வாரத்துக்கு ஒரு முறைன்னு மாறித்து. இந்த மாதிரி அந்த பக்தின்றது குறையாது, ஆனா கடவுளை வணங்கக்கூடிய நேரங்கள் குறைஞ்சுண்டே போச்சு சவந்துக்கு. இந்த மாதிரி ஒரு கட்டத்துல பெருசா கடவுளை வணங்கவே கிடையாது. நாட்கள் கடந்து போக போக 1911 அந்த வருஷத்துல தாபோல்கரோட பொண்ணை திருமணம் பண்ணிக்கிறார் ராமச்சந்திர ராமகிருஷ்ண சவந்த். அதாவது தபோல்கரோட பொண்ணுக்கும் சவந்துக்கும் திருமணம் ஆறுது. தாபோல்கர் எப்படி எல்லா நேரமும் எல்லா நொடியும் பாபா பாபா சொன்னாதான் அடுத்த விஷயமே பண்ணுவார். அப்படி இருக்கும் பொழுது சவந்த் எப்படி தபோல்கரோட குடும்பத்துக்கு போயிருக்கார், அவரை பாத்துக்காம இருப்பாரா பாபா? கண்டிப்பா பாத்துப்பார். ஆனா என்ன ஒரு கஷ்டம் பாருங்களேன், அத்தனை நாள் அத்தனை வருடம் நல்லா இருந்த சவந்த் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் உடனே அவருக்கு ஒரு வியாதி அவரை போட்டு ஆட்டி படைக்கிறது. என்ன வியாதி அப்படின்னா இந்த ஆல்புமின் யூரியா அப்படின்னு சொல்லுவா. அதாவது நம்ம யூரின்ல வந்து ஆல்புமின் லெவல்ஸ் நம்ம நிறையா இருக்கு, ஏகப்பட்ட வியாதி, அதனால என்ன ஆகும்னா கிட்னில ப்ராப்ளம் வரும். பேசிக்கா இதுதான் விஷயம். அப்போ அந்த கிட்னில ப்ராப்ளம் ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு ஒன்னே இவருக்கு அவ்வளோ ஒரு குழப்பம். பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், பல பக்தர்கள் என்ன யோசிப்போம் அப்படின்னா, இந்த ராசினால இது சரியா இல்லையோ, அந்த பெண்மணி வீட்டுக்கு வந்ததுனால சரியா இல்லையோ, இன்னைக்கு காலையில இவங்களை சந்தித்தோமே அவங்கனால நம்மளுக்கு நாள் நல்லா இல்லையோ, பிஸ்னஸ்ல இவங்களை பார்ட்னரா வச்சிருக்கோமே இவன் ராசி இல்லாதவன். தயவு செஞ்சு அந்த மாதிரி யாரையுமே நம்ம நாவால பேசவே வேண்டாம். அந்த மாதிரி ராசி இல்லாதவங்க அப்படின்னு இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அந்த எண்ணத்தை அப்படியே தள்ளி வச்சிடுங்க. இப்போ இவருக்கு இந்த கிட்னி ப்ராப்ளம் ஆரம்பிச்சாச்சு. இதனால என்ன பிரச்சனை அப்படின்னா, தினம் தினம் ராத்திரி அவருனால எதுவுமே சாப்பிட முடியாது. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருக்கும் பொழுது தாபோல்கர் யோசிக்கிறார், இவரை கூட்டின் போய் கண்டிப்பா நம்ம பாபாவை பார்க்க வைக்கணும், நம்மளுடைய பாபா நிச்சயமாக எல்லாமே குணப்படுத்துவார் அப்படின்னு தாபோல்கர் யோசிக்கிறார். ஆனால் சவந்த் எப்படி, கடவுள் வந்து பெருசா வணங்கக்கூடியவரே கிடையாது. தாபோல்கர் யோசிச்சார், பாபா கூடயே இருக்கிற தாபோல்கருக்கு அந்த எண்ணம் இருக்கு, சவந்துக்கு பாபாவை பார்க்கணும்னு எண்ணமே கிடையாது. எண்ணம் இல்லாதவரை நம்ம இழுத்து வலுக்கட்டாயமா நீ பாபா வந்து பார்த்தே ஆகணும்னு இழுக்க முடியுமா? முடியாது. தாபோல்கர் நினைச்சது நடந்ததா இல்லையா? சவந்துக்கு பாபா பார்க்கணுன்ற எண்ணமே இல்லை. வியாதியில துடிச்சுன்னு இருக்கிற சவந்துக்கு வாழ்க்கையில என்ன இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.